அத்தியாயம் 57. என் ஃபியூச்சர் பொண்டாட்டி, அதாவது இப்போ உன் பிரசன்ட் பொண்டாட்டிய கூட்டிட்டு போக வந்திருக்கேன் என்று வதுவை நோக்கி கை நீட்டினான். அவ்வளவுதான். அதற்கு மேல் பொறுமை இழந்த லிங்கம் சரவணன் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். அடுத்த நொடி டாக்டர் பேஷண்ட் ஆகி விட்டான். ரத்தம் அவன் முகத்தில் இருந்து வடிந்தது. என்ன மிஸ்டர் சிவலிங்கம், நான் பொறுமையா தானே பேசிட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்கு நீங்க மட்டும் வயலன்ஸ் பண்றீங்க? இது நல்லாவா இருக்கு என தனது கைக்குட்டை கொண்டு முகத்தில் வடிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டான் சரவணன். ஹேய், ஒழுங்கா அங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னு வை என் கையால அடி வாங்கி செத்து போயிடுவேன். முடிந்தளவு கோபத்தை அடக்கிக் கொண்டு பொறுமையாக பேசினான் லிங்கம். ஓடி போகவா? <laughs> சில்லி பாய். என்ன மிஸ்டர் சிவலிங்கம், நீங்க ஓடி போகவா இவ்ளோ பிளான் பண்ணி வந்திருக்கேன்? சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஏமாற்றம் மட்டும்தான். நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கணும், இல்லன்னு வைங்க அந்த பொருள் யாருக்கும் கிடைக்காம பண்ணிடுவேன். அது என்னோட பழக்கம். என்ன பண்ண, அப்படியே பழகிட்டேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டத இப்படி திடீர்னு என்கிட்ட இருந்து தூக்கிட்டு வந்துட்டீங்க லிங்கம் என்றவன் பார்வை வது பக்கம் திரும்பியது. லிங்கம் பார்வையும் வதுவை தொட்டு மீண்டது. எங்க சிஸ்டர், உங்க கொழுந்த திடீர்னு கை நீட்டிட்டார், ரத்தம் அதிகமா போகுது, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வர முடியுமா? ஆனந்தியும் வைதேகியும் என்ன செய்வதென்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டார்கள். ஓ, எடுத்துட்டு வர மாட்டீங்களா? Right, no problem, I can manage it. சரி மிஸ்டர் சிவலிங்கம், அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வாங்க. ஒதுங்கி நின்னா எப்படி? ஹேய், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், திரும்பவும் இங்கே நின்னுட்டு இருக்க. உனக்கெல்லாம் அப்படி சொன்னா புரியாது என்று லிங்கம் எங்கோ சென்று துப்பாக்கியை எடுத்து கொண்டு வந்தான். அதைக் கண்டு மொத்த குடும்பமும் பயந்து போய் ஓடி வந்து லிங்கத்தை பிடித்துக் கொண்டார்கள். தம்பி, என்னையா பண்ற? அவனை கொன்னா நீதான் ஜெயிலுக்கு போவ. அந்த துப்பாக்கியை கீழே போடியா என்று ரங்கநாயகி மகன் கையில் இருந்து துப்பாக்கியை பிடிக்க முயற்சி செய்தார். <laughs> என்ன சகல, துப்பாக்கி வச்சு பிலிம் காட்டிட்டு இருக்க? இப்ப எதுக்காக என்ன சூட் பண்ண போற? உன் வீட்டுக்கு வந்ததுக்காகவா, இல்ல என்னை உன் பொண்டாட்டி வர சொன்னதுக்காகவா? ஆண்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் சொல்லவா? என்ன வர சொன்னதுக்கு ரீசன் தெரிஞ்சா நீ ரொம்ப ஷாக் ஆயிடுவ. ஏ முட்டாள், எதுக்குடா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்க? ஏன் சந்திரா எதுக்கு உன்னை வர சொல்ல போறா? நீ என்ன சொன்னாலும் நம்புவேன்னு நினைச்சியா? யார் சொன்னாலும் என் சந்திராவை நான் சந்தேகப்படவே மாட்டேன். அவன் வார்த்தையில் அவ்வளவு உறுதி இருந்தது. என் மனைவி மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அது. அந்த உறுதியும் நம்பிக்கையும் இன்னும் வதுவை அசைத்து பார்த்தது. அந்த என் சந்திரா என்ற அந்த ஒற்றை வார்த்தை அவள் ஆழம் வரை சென்று அவளை அசைத்தது. அவளையும் தாண்டி அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் அவள் கன்னம் நனைத்தது. <laughs> என்ன ஒரு நம்பிக்கை கட்டுன பொண்டாட்டி மேல! அப்படியே எனக்கு புல் அரிக்குது. கட்டுன பொண்டாட்டிக்கு நீ இவ்ளோ உண்மையா இருக்கதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா பாருங்க ஜி, அவளும் அதே மாதிரி உங்களுக்கு உண்மையா இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்ப என்ன சொன்னீங்க? சந்திராவா? <laughs> முட்டாள் சகல, எப்படி இத்தனை மாசமா அடிமுட்டாளா இருந்திருக்கீங்க மொத்த குடும்பமும்? முட்டாளா இல்ல, உங்களை முட்டாள் ஆக்கியிருக்காங்க சகல <laughs> என்று வாய்விட்டு சிரித்தவன் வாயில் வடிந்த ரத்தத்தை கீழே துப்பினான்.
என்ன சொன்ன? சந்திராவா? கட்டுன பொண்டாட்டி உண்மையான பேர் என்ன, அவ யாருன்னு எதுவுமே தெரியாம இருக்கியே. ஏய், என்ன உளறிட்டு இருக்க? லிங்கம் கோபமாய் கேட்டான். <laughs> நான் உளறிட்டு இருக்கேனா? யோ சகல, அவ பேரு சந்திரா இல்ல, அவ பேரு Nandita, Vadana Nandita. She was completed in medicine. புரியல? அவ MBBS முடிச்சிருக்கா. அவ டாக்டர். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவ சந்திரா தேவி கிடையாது, சந்திராவோட தங்கச்சி. சந்திராவும் வதனாவும் ஒன்னா ஒட்டி பிறந்த ரெட்டை சகோதரிங்க. கல்யாணம் அன்னைக்கு கடைசி நேரத்துல இவ அக்கா சந்திரா இவன் கூட ஓடி போயிட்டா. அதனால கடைசி நேரத்துல வேற வழி இல்லாம இதோ வதனா இவள புடிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நீ இவ்ளோ நாளும் சந்திரா நினைச்சுதான் இவ கூட வாழ்ந்துட்டு இருக்க என்று மொத்த உண்மையையும் போட்டு உடைத்தான் சரவணன். இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீ பொய் சொல்ற. இத நான் நம்பவே மாட்டேன். லிங்கத்தால் அதை நம்பவே முடியவில்லை. நான் சொன்ன நம்ப மாட்டேன். வேணும்னா உன் அருமை பொண்டாட்டிக்கிட்டவே கேளு. அவ சொன்ன நம்புவ தானே? சரவணன் கேலியாய் சொன்னான். சந்திரா, என்னம்மா இது? இவன் என்னமோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான். இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? இவன் பொய் தானே சொல்றான். அதை கேட்கும் பொழுதே லிங்கத்திடம் அவ்வளவு பதட்டம். அதை உண்மை என்று மட்டும் கூறிவிடாதே என்று அவ்வளவு பதட்டம், பயம் அவனிடத்தில். எனக்கு தெரியும் அவன் பொய் தான் சொல்றான், அது உண்மையா இருக்காது என லிங்கம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே வதுவின் வார்த்தைகள் கேட்டு அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான் லிங்கம். அது உண்மைதான் லிங்கம். வதுவிடம் இருந்து வந்த பதிலில் மொத்த குடும்பமும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றது. என்ன இப்போ இப்போ என்ன சொன்ன சந்திரா? இதழ்கள் நடுங்கியபடி லிங்கம் வதுவை பார்த்தான். உண்மைதான் லிங்கம், எல்லாமே உண்மைதான். நான் சந்திரா இல்ல, சந்திரா தேவி இல்ல. என் பேர் வது, வதன நந்திதா. வது கன்னத்திலிருந்து கண்ணீர் நிற்காமல் வடிந்து சொட்டு சொட்டாக அவள் மெட்டியில் பட்டு தெரித்தது. அந்த நொடி அவன் கையில் இருந்த துப்பாக்கி அப்படியே கீழே சரிந்தது. ஐயோ பாவி மவளே, நான் அப்பவே சொன்னனே இவள நம்ப கூடாதுன்னு. என் பேச்ச யாருமே கேட்கலையே. இப்ப பாரு, நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே என்று ரங்கநாயகி மார்பில் அடித்துக் கொண்டார். அட, இதுக்கே ஷாக் ஆனா எப்படி மிஸ்டர் லிங்கம்? இப்ப என்ன உங்க பொண்டாட்டி ஏன் வர சொன்னா தெரியுமா என்று ஒரு பேப்பரை லிங்கம் முன்னே தூக்கி போட்டான். இது என்ன தெரியுதா? சரி, நானே சொல்றேன். இது டிவோர்ஸ் பேப்பர். உங்க கூட வாழ வதுவாகிய உங்க பொண்டாட்டிக்கு விருப்பம் இல்லையா, அதனால உங்களை டிவோர்ஸ் பண்ண முடிவெடுத்திருக்காங்க மிஸ்டர் சிவலிங்கம். லிங்கம் நடை தளர்ந்தது. இடியின் மீது இடி. என்னம்மா அதெல்லாம்? இவன் என்னென்னமோ சொல்றான். அது உண்மை இல்ல தானே? இது பொய் தானே? அவ்வளவு விரக்தி அவன் வார்த்தையில். இது பொய் என சொல்ல வேண்டும் என்று மனம் ஏங்கியது. உண்மைதான் லிங்கம், எனக்கு டிவோர்ஸ் தந்துருங்க. கண்ணீர் மல்க இதோ கேட்டுவிட்டாள் அந்த வார்த்தையினை. அத்தியாயம் 58. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விழுந்து விழுந்து சந்திராவை கவனித்தான் குரு. எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு, இப்ப மாங்காய் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று இவள் சமையல்கார அம்மாவிடம் சொன்னது எப்படியோ குரு காதை எட்டிவிட்டது. அவ்வளவுதான், அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த மாநகரத்தில் இருந்த மொத்த மாங்காயும் வண்டி வண்டியாய் வந்து இறங்கியது. மாங்கா மட்டும்னா கூட பரவாயில்ல, மாங்கா மரத்தையே கொண்டு வந்து இறக்கிட்டான். இதெல்லாம் கூட பரவாயில்ல, நேத்து வாந்தியா வருதுன்னு சொன்னதுக்கு மொத்த டாக்டரையும் வர வச்சுட்டான் பாவி பைய. இதுல கொடுமை என்னன்னா, ஒரு டாக்டர் அர்ஜென்ட்னு பாத்ரூம்ல இருந்திருக்காரு. ஆனா அவரை கூட விடாம லுங்கியோட தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அநியாயம் பண்றீங்கடா நீங்க. குரு அவகிட்ட மத்த அன்பான புருஷ மாதிரி சிரிச்சு பேசி கொஞ்செல்லாம் மாட்டான். அவனோட அன்பெல்லாம் இப்படி சரவெடியாதான் இருக்கும். அவன் அன்பா அணைச்சா கூட அது அவளை காயப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ண, வேற வழி இல்ல, பொறுத்து போய் தான் ஆகணும். காலையில நல்லா கவனிப்பான். ஆனா நைட் ஆனா போதும், சந்திரா வயித்துல புளிய கரைக்க ஆரம்பிச்சிடும். பையன் நைட்டு என்ன மாதிரி மைண்ட் செட்ல இருப்பானே தெரியாது. இதோ 2 நாளைக்கு முன்னாடி கூட நல்லா தூங்கிட்டு இருந்த புள்ளைய எழுப்பி விடாம டார்ச்சர் பண்ணிட்டான். எவ்வளவு அவளை காயப்படுத்த முடியுமோ அவ்வளோ காயப்படுத்துவான். ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம், அவ மாசமா இருக்கதாலோ என்னவோ அவளை அடிக்கிறதில்ல. ஆனா முடிஞ்சளவு மனசளவுல காயப்படுத்துவான். சந்திராவும் குலுங்கி குலுங்கி அழுவா. ஆனா கடைசில அவளை கட்டிப்பிடிச்சு தூங்குனாதான் நம்ம குருவுக்கு தூக்கமே வரும். அவனுக்கு எப்படியோ, ஆனா இப்பெல்லாம் அவன் கையனுப்பு இல்லனா சந்திராவுக்கு தூக்க வருது இல்ல. இவ்வளவு இருந்தாலும் என்னமோ தெரியல, சந்திரா மனசு தேடுறதெல்லாம் அவளோட குடும்பத்தை தான். சந்திராவுக்கு வது ஞாபகம்தான். வது, நீ மட்டும் எப்படி இவ்ளோ தைரியமா இருக்க? என்னோட புள்ளையும் உன்னை மாதிரியே தைரியமா இருக்கணும், உன்ன மாதிரி மனசுல பட்டதை பேசணும் என்று தங்கையிடம் பேசி சிரித்த நாட்கள் ஞாபகம் வந்தது. அதிகாலை நேரம் தோட்டத்து பக்கம் நின்று தோட்டத்து வேலையில் இருந்தவளுக்கு மனம் என்னவோ போல் நிலையில்லாமல் இருந்தது. வது, நான் சொன்ன மாதிரி இப்ப மாசமா இருக்கேன். ஆனா அதை உன்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட முடியல. இப்ப நினைச்சா கூட என்னால உன் கூட பேச முடியும். ஆனா என்னமோ ஒண்ணு தடுக்குது என்றவள் மார்பில் உரசி கொண்டிருந்தது மஞ்சள் தாலி. இதுதானா? ஒருவேளை இந்த தாலிதான் என்ன தடுக்குதா? அப்படியே நான் உங்ககிட்ட சொன்னாலும் உங்களால என்ன மீட்டு கூட்டிட்டு போக முடியுமா? அவளுக்கு தெரியும், யார் வந்தாலும் அவனிடமிருந்து தன்னை மீட்டு செல்ல முடியாது. அவன் விடுவதிருக்கட்டும், நீ சென்று விடுவாயா என்று அவள் மனம் எழுப்பிய கேள்விக்கு அவளிடம் பதில் இல்லை.
ஹேய், இங்க என்னடி பண்ற?
அந்த குரலை வைத்தே கண்டு கொண்டாள் அந்த குரலின் சொந்தக்காரனை. வழக்கம் போல திரும்பி நின்றவள் அவனிடம் பேசவில்லை.
நானும் பாத்துட்டே தான் இருக்கேன், என்ன பேசினாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. இருக்கட்டும், பாத்துக்கறேன். எம்பிட்டு ஆட முடியுமோ ஆடு, பாத்துக்கறேன்.
அதற்கும் அமைதியாகவே இருந்தாள் பெண்ணவள்.
சரி சரி போ, உனக்காக யாரோ வீட்டுக்குள்ள காத்துட்டு இருக்காங்க, போ.
சந்திராவுக்கு புரியவில்லை, யாராக இருக்கும்? ஒருவேளை நம்ம வீட்ல இருந்து யாரும் தேடி வந்திருப்பாங்களோ? அந்த மாதிரி இருந்தா இவர் ரியாக்ஷன் இப்படி இருக்காதே. அங்கே அடித்தடி ரத்த வெள்ளமா தானே இருக்கும். யாரா இருக்கும் என்ற ஆர்வம் அவளை வேகமாக ஹால் நோக்கி செல்ல வைத்தது. ஹாலில் யாரும் இல்லை. எப்போதும் போல் வெறிச்சோடி இருந்தது. யாரும் இல்லையே, இவர் யாரோ இருக்காங்கன்னு சொன்னாரே, யாரா இருக்கும் என்று ஆவலாய் தேடியவளுக்கு அங்கு ஓரமாய் ஒரு அட்டை பெட்டி தனியாய் ஆடிக்கொண்டிருப்பது கண்ணில் பட்டது. என்ன இது என்றவளுக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. ஐயோ, என்னன்னு தெரியலையே என்று குழம்பி போனவள் அதை தொடலாமா வேண்டாமா என்று சற்று பயந்து பயந்துதான் அதன் அருகே சென்றாள். ஆனால் அது அசைந்து கொண்டே இருக்க வேறென்ன செய்வது என்று தெரியாமல் மெல்ல அதை தொட்டவள் அதன் உள்ளே இருந்து புஷ் புஷ் என்று ஒரு நாய்க்குட்டி அவள் மீது தாவி விழுந்ததும் அலறிக்கொண்டு கீழே விழுந்தவளை சரியாக தாங்கி பிடித்தான் குரு. இல்லையெனில் வயிற்றில் அடிபட்டிருக்கும்.
ஏய், எல்லாத்துக்கும் இப்படிதான் பயந்து சாவியா?
அதற்கும் எரிச்சல் கொண்டான். ஆனால் சரியான நேரத்தில் தாங்கியும் பிடித்தான். உண்மையில் சந்திரா பயந்து விட்டாள். அது அவள் மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்குவதை வைத்தே தெரிந்து கொள்ள முடிந்தது.
இந்தா தண்ணிய குடிச்சு தொலை.
கோபமாய் எடுத்து கொடுத்தாலும் அவள் நார்மல் ஆகிவிட்டாளா என்று கவனித்துக் கொண்டான். அந்த நாய்க்குட்டி குட்டியாய் புஸ் புஸ் என்று வெள்ளை நிறத்தில் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அதை பார்த்து யாருக்கும் அதை தூக்கி கொஞ்சம் ஆசை வரும். ஆனால் சிறுவயதிலிருந்தே சந்திராவுக்கு பெட் அனிமல் என்றால் ஆகாது. ஆகாது என்பதை விட அவளுக்கு பயம் அதிகம். பள்ளி பருவத்தில் ஆசையாய் ஒரு நாய்க்குட்டியை தூக்க செல்லும் போது அந்த நாய்க்குட்டியோ அவளை கடித்துவிட அன்றிருந்து பெட் அனிமல் என்றால் அவளுக்கு அலர்ஜி. அந்த நாய்க்குட்டியை கண்டதும் அவள் ஆசையாய் அள்ளி தூக்குவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவள் முகம் அஷ்ட கோணலாய் மாறியதைக் கண்டு அவனுக்கு கடுப்பானது.
என்ன இந்த நாய்க்குட்டி பிடிக்கலையா?
அதை கூட கோபமாய்தான் கேட்டான். சந்திரா அமைதியாக இருந்தாள்.
உன்கிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லி தொலை. எப்ப பார்த்தாலும் முகத்தை உருன்னு வச்சிட்டு இருக்க, யார்கிட்டயும் பேசி தொலைய மாட்டேங்கிற. இப்படி இருந்தா புள்ளைக்கு நல்லதில்ல. பசங்க கிட்ட கேட்டா பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி புசு புசு நாய்க்குட்டி தான் பிடிக்கும்னு ஒரு பரதேசி சொல்லுச்சு. அதனால தான் அதை வாங்கிட்டு வந்தேன். இப்போ உனக்கு இது வேணுமா வேண்டாமா?
அதை கேட்கும் பொழுதே அவனுக்கு அவ்வளவு ஆத்திரம். மாசமா இருக்க பிள்ளைகிட்ட எப்படி பேசுறான் பாருங்க. சந்திரா பயந்து போய் நின்றாள்.
உன்னதாண்டி பேசி தொலை. இந்த சனிய வேணுமா வேணாமா?
கோபம் எகிறிக்கொண்டே சென்றது அவனுக்கு. வேணாம் என்பதைப் போல சந்திரா மெல்லமாய் பயந்து கொண்டே தலையாட்டினாள். அவ்வளவுதான். அடுத்த நொடி அந்த நாய்க்குட்டியை காலால் எட்டி உதைய அந்த அழகான நாய்க்குட்டியோ சுவரில் பட்டு துடித்து கீழே விழுந்தது. இந்த திடீர் நிகழ்வில் பதறிப்போன பெண்ணவளோ மா என்றபடி காதில் கை வைத்து கதறிவிட்டாள். பாவம் அந்த நாய்க்குட்டி அப்படியே கீழே விழுந்து துடித்துக் கொண்டிருந்தது.
ச்சே, இவளுக்கு பிடிக்கும்னு கடை கடையா போய் வாங்கிட்டு வந்த பாரு, என்ன செருப்பால அடிக்கணும். டேய், எந்த நாய்டா அந்த ஐடியா கொடுத்தது? <laughs> நான் தான் என்ன.
ஒருவன் பந்தாவாய் வந்து குரு முன்னே நின்றான்.
பரதேசி பண்ணாட நாயே, உன்னதாண்டா கொல்லணும்
என்று அவன் கன்னத்தில் 2 அடியை விட்டான் குரு.
ச்சே, கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியுதா? இங்க என்ன எழவா விழுந்து போச்சு? எப்ப பார்த்தாலும் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருந்து சாவடிக்கிறா
என்று கத்திவிட்டு சென்றான் குரு. பயந்து போய் கண்கள் கலங்க நின்றவளுக்கு இன்னும் அதிர்ச்சி நிற்கவில்லை. பாவம் அந்த நாய்க்குட்டி கத்திக்கொண்டே வலியில் துடித்துக் கொண்டிருந்தது. என்னதான் நாய் அவளுக்கு அலர்ஜி என்றாலும் இப்படி ஒரு குட்டி உயிருக்கு போராடும் பொழுது அவளுக்கு மனம் கேட்கவில்லை. அதே சமயம் அதன் அருகே செல்லவும் பயமாக இருந்தது. ஆனால் அப்படியே விட்டால் நிச்சயம் அந்த நாய்க்குட்டி இறந்துவிடும். என்ன செய்வதென்று தெரியவில்லை. யாரிடம் உதவி கேட்பது என்றும் புரியவில்லை. மனம் கேட்கவில்லை. அதனால் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து அந்த நாய்க்குட்டி அருகே சென்றவள் அந்த நாய்க்குட்டியை தொட்டு தூக்கினாள். அதன் உடலெங்கும் ரத்தம். அவள் மனம் பதறியது. ராட்சச! அவள் இதழ் முணுமுணுத்துக் கொண்டது. அத்தியாயம் 59. கீழே இரத்த கிளறியாய் விழுந்து கிடந்த அந்த நாய்க்குட்டியை கைகள் நடுங்க மெல்ல கைகளில் ஏந்தி கொண்டாள் சந்திரா. அந்த குட்டி வலியில் துடித்தது. அதை கூட அவளால் தாங்க முடியவில்லை. அங்குதான் மொத்த ரவுடி கூட்டமும் நின்று அதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இரக்கமற்றவர்கள். மனிதனையே கொன்று புதைக்கும் பொழுது இதெல்லாம் அவர்களுக்கு சாதாரணம். யாரிடம் உதவி கேட்பதென்று தெரியவில்லை. அண்ணா, பாவம், ஹெல்ப் பண்ணுங்க, ரத்தம் அதிகமா போகுதண்ணா. அவளுக்கு வார்த்தைகள் திக்கி திக்கிதான் வந்தது.
இருமா வர
என்றவன் அந்த நாய்க்குட்டியை கைகளில் தூக்கிக் கொண்டு ஓடினான். சந்திரா ரத்தம் படிந்த கைகளுடன் அப்படியே அமர்ந்து விட்டாள். அவளால் இப்பொழுது கூட அந்த குட்டி வலியில் துடித்ததை மறக்க முடியவில்லை. எவ்வளவு நேரம் அப்படி இருந்தாலோ தெரியவில்லை. அந்த வேலைக்கார பாட்டி வந்து அவளை தட்டி எழுப்பும் பொழுதுதான் உணர்ந்தாள், இவ்வளவு நேரமும் இங்கு அமர்ந்து அப்படியே உறங்கிவிட்டதை.
அம்மாடி, என்னடா இது? உனக்கு பசிக்காம இருக்கலாம், ஆனா உன் வயித்துல ஒரு உசுறு இருக்கே, நீ அதுக்கு சாப்பிட வேண்டாமா?
பாட்டி அக்கறையாய் அவள் தலை கோதி விட்டார். சந்திரா வயிறை தடவி கொண்டாள்.
வாமா, வந்து சாப்பிடு, மாத்திரை போட வேண்டாமா?
பசிக்கல பாட்டி.
நேர நேரத்துக்கு சாப்பிடணும். அட வா சொல்றேன்ல, வாமா
என்று பாட்டிதான் அவள் கைப்பிடித்து அழைத்து சென்று 2 இட்லி எடுத்து கொடுத்து உண்ண வைத்தார். போதும் பாட்டி. 2 இட்லி கூட உண்ண முடியவில்லை அவளால். அவன் எட்டி உதைத்ததும் அந்த குட்டி துடித்ததும் தான் திரும்ப திரும்ப அவள் சிந்தையில் வந்து போனது.
என்னடா
சந்திரா கண்கள் கலங்கி போயிருந்தது. வாய் விட்டு சொல்லக்கூட அவளுக்கு திறன் இல்லை. அப்படியே அந்த 2 இட்லியுடன் எழுந்து சென்று மாத்திரை போட்டு கண் அசந்தாள். தம்பி, நீங்க சொன்ன மாதிரி பாப்பாவை சாப்பிட வச்சுட்ட. பாட்டி குரு முன்னே பவ்யமாய் வந்து நின்றார்.
சரி சரி, கிளம்பு
என்று தலையசைத்தவன் தள்ளாடியபடி மனைவி அருகே வந்து படுத்து கொண்டான். என்ன நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவனுக்கு அவள் அருகே உறங்க வேண்டும். இரவில் அவள் தன் அருகே இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கட்டியணைத்த ஊடல் இல்லை. ஆனால் அவன் கைகள் அவள் இடையை தழுவி இருக்கும். அவள் கைகள் அவன் பனியனை இருக்க பற்றி இருக்கும். அவன் மார்புதான் அவளுக்கு தலையணை. பழகிவிட்டது இருவருக்கும் அந்த நெருக்கம். ஒரு நாள் விலகி படுக்க இருவருக்கும் மனமில்லை. ஆயிரம் இருந்தாலும் இருவரின் அந்த அணைப்பு மட்டும் விலகி இருப்பதில்லை. அதுபோலதான் அவன் மீது பயத்தில் இருந்தவள், அவன் மீது கோபத்தில் இருந்தவள் கடைசியில் அவனிடமே தஞ்சம் புகுந்தாள். அவன் அருகில் படுத்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். அடுத்த நொடி அவன் பக்கம் திரும்பி படுத்து அவன் பனியனை இறுகப் பிடித்து அவன் மார்பில் தலை வைத்து உறங்கிப் போனாள். அதுதான் அவளுக்கு நிம்மதியான உறக்கம் கொடுக்கும். அந்த முரடன் இதழில் ஒரு சிறு புன்னகை கீற்று வந்தது. அதுவும் சரிதான். அவளை பழிவாங்க அல்லவா அழைத்து வந்தான். ஆனா பயப்புள்ள பயங்கரமா பழிவாங்குது. Base base. வழக்கம் போல அதிகாலை அவன் முகத்தில் கண் விழித்தே பழகிவிட்டாள். அவளின் பழக்கம் அதிகம் மாறிப்போனது என்று கூறுவதை விட மாற்றிவிட்டான் என்றுதான் கூற வேண்டும். குளித்து முடித்து பூஜை அறை சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு வரும் பொழுது அவளுக்கு பால் பாதாம் என அனைத்துமே காத்திருந்தது. இது அனைத்துமே அவன் கட்டாயத்தால் அவள் உண்ணக்கூடியது.
உன் மேல ஒன்னும் அக்கறை குந்தல் இல்ல, இது உன் வயத்துல ஒண்ணு வளருதே அதுக்குதான்
என்று அதற்கும் கோபமாய்தான் காயப்படுத்துவான். பழகிவிட்டது அவளுக்கு. அதனால் மறுக்காமல் அனைத்தையும் செய்து விடுவாள். சந்திரா வழக்கம் போல அந்த கிச்சனில் உலாவிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது என்பது குரு உத்தரவு.
அப்புறம் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு இம்சப்படுத்துவா
என்று அதையும் திட்டிக் கொள்வான். இருந்தாலும் அவளால் சும்மா இருக்க முடியவில்லை. ஆதலால் அவளால் முடிந்தது எதையாவது செய்து கொண்டுதான் இருப்பாள். வீட்டில் யாரும் இல்லை. அவளும் அந்த பாட்டியும் மட்டும்தான். அப்பொழுது ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. என்ன சத்தம்? சத்தம் வந்த திசை பக்கம் சென்றாள் சந்திரா. அங்கு மூலையில் உடலில் அங்குமிங்கும் கட்டு போட்டு அழகாய் அப்பாவியாய் இவளை பார்த்து கண் சிமிட்டி இவளை நோக்கி வந்தது அந்த நாய்க்குட்டி. காசி ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்று வந்துவிட்டான் போலும். ஒரு பக்கம் பயம் நாய்க்குட்டி கண்டு, இன்னொரு பக்கம் பாவம் அதன் நிலை கண்டு. குட்டி மெல்ல மெல்ல தத்தி தத்தி வந்து சந்திரா அருகே நின்றது. பசித்தது போல் அவள் மெட்டி போட்ட பாதங்களை மெல்ல நக்கியது. பயந்து போனவள் பட்டென்று காலை பின்னோக்கி இழுத்து கொண்டாள்.
அந்த குட்டிக்கு உன்னை புடிச்சிருக்கும் போலமா
பாட்டி சிரித்து கொண்டார். இல்ல, எனக்கு பயம் பாட்டி. சந்திரா பின்னோக்கி நடந்து வந்தாள். அது குட்டிமா, அது உன்ன என்ன பண்ண போகுது? இல்ல, சின்ன வயசுல நாய் கடிச்சு வச்சிருச்சு, அப்ப இருந்து நாய்னா பயம். இது உன்னை எதுவும் பண்ணாது. இருந்தாலும் அவளுக்கு பயம் அகலவில்லை. குரு டப் டப் என்ற காலடி சத்தத்துடன் யாருடனோ போனில் பேசியபடி படிகளில் இறங்கி வந்தவன் அந்த நாய்க்குட்டி இன்னும் அங்குமிங்கும் சுத்திக் கொண்டிருப்பதையும் சந்திரா அந்த நாய்க்குட்டியை தூக்காமல் விலகி நிற்பதையும் கண்டவனுக்கு இன்னும் அதிகமாக கோபம் வந்தது.
இன்னுமா இது சாகல
என்று கோபமாக அந்த குட்டியை ஓங்கி உதைய வந்த நேரம் பட்டென்று பதறிக்கொண்டு அந்த நாய்க்குட்டியினை கைகளில் ஏந்தி கொண்டவளுக்கு அந்த நொடி பயம் மறைந்து அந்த குட்டியினை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது.
ஏ கிழவி, சும்மா அந்த நாய்க்குட்டியை யாரும் தூக்காம பிடிக்காம இருந்தா குடுக்க சொல்லு. இந்த நிமிஷம் அதை கொண்டு போய் கொன்னு போட்டு வர சொல்றேன்.
பாட்டியிடம் சொன்னாலும் அவன் பார்வை அவள் மீதுதான் இருந்தது. இல்ல இல்ல, நான் அதை வச்சுப்பேன் என்று அந்த குட்டியை மார்போடு அணைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்து ஓடியே விட்டாள். அதை பார்த்தபடி அங்கிருந்து நகர்ந்தவன் என்ன நினைத்தானோ தலையை கோதியபடி அவள் சென்ற திசை பார்த்தவனுக்கு புதிதாய் புன்னகையெல்லாம் அரும்பியது. தொண்டை செருமும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான் குரு. அங்கு நின்று காசி கண்டு என்று வீராப்பாய் புருவம் உயர்த்தினான்.
என்ன சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. யாரு? நீதான் குரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு வேற வேலை இல்ல, வா கிளம்பலாம்.
குரு அவசரமாய் முன்னே நடந்தான்.
நல்லாதான் இருந்துச்சு.
பின்னே நடந்தபடி காசி வண்டியில் ஏறி அமர்ந்து வண்டியை எடுத்தான்.
என்ன? இல்ல, சிரிச்சு முதல் தடவை பாக்குறேன், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நல்லாதான் இருந்துச்சு. வண்டி எடுடா.
கண்ணாடி மிரர் வழியாக மீசையை முறுக்கிக் கொண்ட குருவோ மெல்ல சிரித்துக் கொண்டான்.
பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு
என்று தலையை சிலுப்பிக் கொண்டான். அத்தியாயம் 60. லிங்கம் இடிந்து போய் அமர்ந்திருந்தான். அவன் முன் நடக்கும் அனைத்தையும் தடுக்கும் நிலையிலும் அவன் இல்லை. அதை உணர்ந்து விலகும் நிலையிலும் அவன் இல்லை. உள்ளம் வலித்தது. ஆனால் அதைவிட அவள் கேட்ட டிவோர்ஸ் என்ற ஒற்றை வார்த்தை அவன் ஆழம் வரை ஆட்டம் காண வைத்தது. ஆனால் உண்மை கேட்டது அவள்தான், அவளேதான்.
நான் தான் சொன்னேன்ல, இவ சரியில்லை, இவ உனக்கு டிமிக்கி காமிச்சிட்டு போயிடுவான்னு. ஆனா நீ தான் என்ன நம்பவே இல்ல. இப்ப பாத்தியா, நம்ம அம்புட்டு பேருக்குமே ஆப்பு வச்சுட்டு போயிட்டா
என்று ரங்கநாயகி வேறு இன்னொரு பக்கம் ஏற்றிவிட்டார். ஆனால் லிங்கம் பார்வையோ முன்னே அமர்ந்திருந்த தனது மனைவி கண்டு இம்மியும் நகரவில்லை. அவன் பார்வை அவளை மட்டும் சார்ந்து இருந்தது. ஆனால் வதுதான் குற்ற உணர்வு தாங்காமல் அவன் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத நிலையிலிருந்தாள்.
ஆ சரி, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சு போச்சு. இந்த டிவோர்ஸ் பத்திரத்துல சைன் போடுங்க
என்று சரவணன் அந்த பத்திரத்தை அவர்கள் முன்னே போட்டான்.
என்னப்பா பாத்துட்டு இருக்க? இவ உனக்கு வேண்டாம். இவளை விட ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் உனக்கு கட்டி வைக்கிறேன். இவ என்ன பெரிய ரதியா? அம்மா சொல்றத கேளுப்பா, முதல்ல அதுல கையெழுத்து போட்டு அனுப்பிவிடு. இவன் நமக்கு வேண்டாம்
என்று ரங்கநாயகி அந்த விவாகரத்து பத்திரம் எடுத்து அவள் முன்னே வைத்தார். அந்த பத்திரத்தை கலங்கிய கண்களுடன் பார்த்து கொண்டிருந்தாள் வது. அவள் இந்த வீட்டிற்கு குடும்பம் நடத்த வரவில்லைதான். ஆனால் லிங்கம் உண்மையான அன்பு கண்டு அவளையே அறியாமல் அவன் மீது அவளுக்கு காதல் அரும்பிவிட்டது. எப்போது என்று கேட்டால் அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. எத்தனையோ ஆண்களை கடந்து வந்தவளுக்கு அவன் மீது மட்டும் எப்படி காதல் அரும்பி போனது என்று தெரியவில்லை. தன் அக்காவிற்கு அமைய வேண்டிய வாழ்க்கை தட்டி பறிக்கவில்லை, தானாய் அமைந்து போனது. எப்படியாவது தன் தாய் தந்தை இருக்கும் இடம் அறிந்து அவர்களை இங்கிருந்து காப்பாற்றி செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் அவள் குறிக்கோள். ஆனால் என்ன செய்வது, அதற்குள் இந்த பாழாய் போன மனது அவன் மீது காதல் கொண்டு விட்டதே.
சொன்னது கேட்கலையா? சைன் போடுங்க. என் பொண்டாட்டி சொல்லட்டும், உங்களை எனக்கு பிடிக்கல, டிவோர்ஸ் கொடுன்னு என் கண்ணை பார்த்து சொல்லட்டும், நான் தரேன்.
லிங்கம் வதுவை ஊடுருவும் பார்வை பார்த்தான். வது நிமிரவே இல்லை. அவன் வார்த்தை அவளை நிலைகுலைய வைத்துக் கொண்டிருந்தது.
சொல்லுடி, என் கண்ணை பார்த்து சொல்லு. உங்களை எனக்கு பிடிக்கலன்னு கண்ணை பார்த்து சொல்லுடி.
அவள் முன் சென்று அவள் கன்னத்தை பிடித்து தன்னை பார்க்க வைத்தவனோ,
சொல்லு, ஒரே ஒரு வார்த்தை சொல்லு. இதெல்லாம் போய் உங்களை விட்டு என்னால இருக்க முடியாது ஃப்ரூட், நீதான் என் உசுருன்னு ஒரே வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு. எவனா இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு உன் கூட நிப்பான் அந்த லிங்கம். சொல்லுடி
என்ற லிங்கத்தின் கண்கள் அவளுக்காக கலங்கியிருந்தது முதல் முறையாக. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் அவள் கன்னம் நனைக்க அவள் கலங்கிய கண்கள் அவன் கண்களை ஊடுருவியது. சொல்லிடு வது, உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லிடு என்றவளால் அதற்கு மேல் முடியவில்லை. ஆமா லிங்கம், உங்களை எனக்கு பிடிக்கும், உன்னை தாண்டா எனக்கு பிடிக்கும். இந்த உலகத்திலேயே அதிகமா இந்த நிமிஷம் உன்னை தாண்டா லவ் பண்றேன் என்று அவன் சட்டையை பிடித்து தன்னருகே இழுத்தவள் அத்தனை பேரின் முன்பு அவன் இதழோடு இதழ் சேர்த்து முத்தமிட்டாள். நொடி பொழுதில் நிகழ்ந்த இந்த நிகழ்வைக் கண்டு பெண்கள் அனைவரும் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டார்கள். கருமம் கருமம் என்று தலையில் அடித்துக் கொண்டபடி ரங்கநாயகி வேறு பக்கம் திரும்பிக் கொண்டார். சரவணன் மட்டும் கண்களில் வெறியுடன் அதை பார்த்து கொண்டிருந்தான். ஆரம்பித்தது அவளாக இருக்கலாம், ஆனால் முடிவு அவனுடையதாகி போனது. இதற்கு மேல் இந்த முத்தப்போர் கிடைக்குமா என்று தெரியவில்லை. அதனால் அவள் இடையை பிடித்து தன்னருகே இழுத்தவன் ஒரு கையால் அவள் இடையையும் இன்னொரு கையால் அவள் பின்கழுத்தையும் இறுக்கி பிடித்து அவள் தேன் இதழில் தேன் எடுக்க துவங்கினான். அவளுக்கும் அவனை விட்டு விலகும் மனம் இல்லை. இனி இவனுடன் இப்படி ஒரு இதழ் முத்தம் கிடைக்குமா என்றும் தெரியாது. அதனால் அவன் இசைவுக்கும் அவளும் இசைந்து போனாள். முடிந்த மட்டும் இருவரின் இதழ் போர் முடிவுக்கு வர மறுத்து நீண்ட நேரம் கழித்த பின்னரே மனமில்லாமல் அவளை விட்டு விலகி நின்றான் லிங்கம். இருந்தபோதும் இருவரும் இன்னும் கண் திறவவில்லை. அவள் கன்னத்தோடு கன்னம் உரசினான்.
நீ இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கை கிடையாது.
என்னை விட்டு மட்டும் போயிடாதடி.
அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி சொன்னான். ஆனால் அவள் சூழ்நிலை அவனுக்கு தெரியாது. பேதை பெண் அவனிடத்தில் தன் நிலையை கூறியிருந்தால் அனைத்து பிரச்சனையும் எப்பொழுதோ மாறியிருக்கும் என்பதையும் மறந்து போனாள்.
எனக்கு பொய் சொன்னா பிடிக்காதுதான். ஆனாலும் இப்ப நீ சந்திரா இல்லைன்னு சொன்ன போதும், நீ என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கேன்னு சொன்ன போதும், ஏண்டி உன் மேல எனக்கு கோபம் வரல? நீ வதுவாரு, வேற யாரா வேணாலும் இரு, ஆனா என் பொண்டாட்டி, அதனால என் கூட இரு. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன் கூட இருப்பேன். ஆனா விட்டு போயிட்டா நான் ஒன்னும் இல்லாம போயிடுவேன். வேண்டாண்டி.
எங்கே அவளை விட்டால் அவள் தன்னை விட்டு போய்விடுவாளோ என்ற பயம் அவனிடத்தில். என்னால உங்ககிட்ட சொல்ல முடியாத நிலை லிங்கம். என் அப்பா அம்மா எனக்கு வேணும். உங்ககிட்ட அவங்கள பத்தி ஏதாவது சொன்னா அவங்கள உயிரோட கொன்னு புதைச்சிடுவான் அந்த பாவி. அதனால என்ன மன்னிச்சுக்கோங்க லிங்கம் என்று மனதுக்குள் எண்ணி கண் கலங்கினாள். என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு உங்க கூட வாழ விருப்பம் இல்ல. காதல் மட்டும் வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. நான் இங்கிருந்து போகணும். விட்டுருங்க. எனக்கு டிவோர்ஸ் தான் வேணும் என்று திக்கி திணறி கூறிவிட்டாள் பேதை. சரவணன் இதழில் ஒரு நக்கல் புன்னகை வந்தது.
உங்க மிஸ்ஸஸ் கேட்டா தருவேன்னு சொன்னீங்க தானே, அப்புறம் என்ன? அதுதான் அவ வேணும்னு கேட்டாளே, அப்புறம் என்ன, கொடுக்க வேண்டியதானே
என்று லிங்கத்தை பார்த்து இளக்காரமாய் சிரித்தான். வதுவோ சரவணாவை சற்று திரும்பி பார்த்து முறைத்தாள்.
என்ன செல்லம், கடுப்பா இருக்கா? மவள ஏதாவது உண்மைய சொன்ன அப்புறம் உன் அப்பா அம்மாவுக்கு சங்கு ஊத்திருவேன். அங்க ஆள் தயாரா இருக்கு
என்று சைகையில் கூறினான் சரவணன். வது பாவம் என்ன செய்வதென்று தெரியாமல் இரு பக்கமும் உழண்டு கொண்டிருந்தாள். லிங்கம் மூச்சை ஆழ இழுத்து விட்டவன் வதுவை விட்டு அங்குமிங்கும் நடந்தான்.
சரி, உனக்கு இப்ப டிவோர்ஸ் தானே வேணும்? உன் இஷ்டம். உனக்கு சட்டம் தெரியுமான்னு தெரியல. சட்டப்படி ஒரு வருஷம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வாழ்ந்தாதான் டிவோர்ஸ் அப்ளை பண்ண முடியும்.
லிங்கம் ஒரு மாதிரி சிரித்தபடி சொன்னான்.
ஒருவேளை ரெண்டு பேருக்கும் பிடிக்கலன்னா கூட டிவோர்ஸ் வாங்கலாம்
என சரவணன் சொல்ல உடனே லிங்கம் முன் வந்தான்.
ஆனா எனக்கு தான் என் பொண்டாட்டிய பிடிக்குமே, நான் எப்படி டிவோர்ஸ் கொடுக்க முடியும்? இங்க பாரு சந்திரா
என்று கூற வந்தவன் அப்படியே நெற்றியில் கை வைத்த வண்ணம்,
வதனா, அதுதானே நீ? உனக்கு தானே என் கூட வாழ பிடிக்கல, அதனால நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு உனக்கு எங்க போகணுமோ அங்க போலாம். ஆனா என்னால உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. ஒரு வருஷம் முடிய இன்னும் 7 மாசம் இருக்கு. இந்த 7 மாசம் முடிஞ்சதும் நானே உனக்கு கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமான்னு யோசிப்பேன். இப்போ உனக்கு என்கிட்ட வேண்டியது விடுதலை தானே? அது தாராளமா கிடைக்கும். நீ தாராளமா இங்கிருந்து போகலாம்
என்று வாசலை கை காட்டினான் லிங்கம். ஏய்,
என்ன பண்ற சிவா? அவளே உன்கிட்ட விவாகரத்து வாங்கிட்டு போறேன்னு சொல்றா, அவளை போக விடு
என்று ரங்கநாயகி மகன் தோளை பிடித்தார்.
அம்மா, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியும். இது என் வாழ்க்கை. தயவு செஞ்சு நீங்க இதுல குறுக்க வராதீங்க. நான் உன்னை தடுக்க மாட்டேன் வதனா. நீ எங்க போனாலும் போ. 7 மாசம் முடிஞ்சதும் நானே உன்னை தேடி வரேன்.
இப்பொழுது கூட அவனை கட்டி அணைத்து அவன் மார்பில் சாய வேண்டும் போல் ஏக்கமாயிருந்தது அவளுக்கு.
அதான் சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? நீ சைன் போட்டு கொடுத்துட்டு வா
என்று அவள் கையில் பேனாவை திணித்தான் சரவணா.
வது அவனை முறைத்து பார்த்தாள்.
என்ன செல்லம், என்ன கொல்லணும் போல இருக்கா? என்ன என்ன வேணாலும் பண்ண உனக்கு முழு உரிமையும் இருக்கு. ஆனா பாரு செல்லம், அங்கே உன் அம்மா அப்பா உசுறு திண்டாடிட்டு இருக்கு. அவங்க வேணும்னா சைன் போடு, இல்லைனா அங்கே ஆளுங்க உன் அம்மா அப்பாவை போடுவாங்க
என்று அவளுக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னான். வது கலங்கிய கண்களுடன் கணவனை பார்த்தாள். அதில் ஆயிரம் ஏக்கம் இருந்தது. அவள் கண்களில் இருந்த வலியை புரிந்து கொள்ள முடியவில்லை அவனால். சிறிது நேரம் பொறுமையாக யோசித்தவள் கன்னத்தை துடைத்து கொண்டபடி அவன் அருகே சென்று அந்த பேனாவை வாங்கி அந்த டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு நிமிர்ந்து நின்றாள்.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.